Gobichettipalayam அடுத்துள்ள நாகதேவம்பாளையம் கீழ்பவானி வாய்க்காலில் அமைக்கப்பட்டு வரும் கான்கிரீட் திட்ட பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாய்க்காலில் இறங்கி விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி தண்ணீர் திறப்பதை அரசு உறுதி செய்யவும் விவசாயிகள் வலியுறுத்தல். பவானி சாகர் அணையில் இருந்து கரூர் மாவட்டம் வரை சுமார் 200 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள கீழ்பவானி பாசன வாய்க்கால் மூலமாக ஆண்டுதோறும் நேரடியாக 2,07,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. இது தவிர கழிவுநீர் திட்டங்கள் மூலமாக சுமார் 2 லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் மறைமுகமாகவும் பயன்பெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் வாய்க்காலின் இரு கரையிலும் பக்கவாட்டு சுவர் மற்றும் கான்கிரீட் தளம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. வாய்க்காலில் கான்கிரீட் சுவர் மற்றும் தளம் அமைத்ததால் கசிவு நீர் திட்டங்கள் மூலமாக மறைமுகமாக பாசன வசதி பெற்று வரும் விவசாய நிலங்களும் ஆயிரக்கணக்கான கிணறுகள், ஆழ்துளாய் கிணறுகள் வறண்டுவிடும் என கூறி இந்த திட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் போராடி வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் நாகதேவன் பாளையம் கீழ்பவானி வாய்க்காலில் அமைக்கப்பட்டு வரும் கான்கிரீட் திட்ட பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாய்க்காலில் இறங்கி விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காத்திடுவோம், காத்திடுவோம், மண் வாய்க்கால் காத்திடுவோம், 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 நிலத்தடி நீர்மட்டத்தை பாதுகாப்போம். பறிக்காதே, பறிக்காதே, மண் கரையை பறிக்காதே, மக்களுக்கானது மக்களுக்கு.